சிம்பிளான டேஸ்டான rava cake எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் நம்ம எக்கு ஆட் பண்ணலை, அதனாலே நிறைய பேர் ப்ரிஃபர் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கிறதுனால நம்ம சீக்கிரமாக பண்ணிடலாம். அதை தவிர டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரொம்ப ஹெல்தி இன்க்ரீடியண்ட்டான இதில் நம்ம ரவை அதிகமாக யூஸ் பண்ண போகிறோம். சும்மா பைண்டிங்க்காக கொஞ்சமாக மைதா மாவு யூஸ் பண்ணுறோம். உடனே கேட்டுறாதீங்க மைதா மாவு அன்ஹெல்தி அப்படின்னு. நம்ம கொஞ்சமாக பைண்டிங்க்காக யூஸ் பண்ணுறோம். கொஞ்சம் யூஸ் பண்ணுறதுனால தப்பு கிடையாதுன்னு நான் நம்புகிறேன். ரவா கேக்கு ஓடிஜியில் பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம ஓடிஜியை ப்ரீ ஹீட் பண்ணணும். ப்ரீ ஹீட்டுக்கு 3 செட்டிங் பண்ண போகிறேன். ப்ரீ ஹீட் பண்ணுறது ரொம்ப சிம்பிளுங்க. ஒரு 10 மினிட்ஸு டோஸ்ட் மோடில் 250 டிகிரி நம்ம செட் பண்ணிடணும். செட் பண்ணிட்டா ப்ரீ ஹீட் ரெடி. 250 வச்சாச்சு. Toast mode time 10 minutes set பண்ணியாச்சு. ஓடிஜியில் பண்ணுறது மைக்ரோவேவ் ஓவனில் பண்ணுறதை விட ரொம்ப டேஸ்ட் அதிகமாக இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மைக்ரோவேவ் வேவ்ஸில் வேலை செய்யுது. இது வந்து OTG conventional way of heating. So நம்ம நார்மலாக தந்தூர் அடுப்பில் வர மாதிரி ஹீட் வந்து அது மூலயமா கேக் வந்து பேக் ஆகுது. ஸோ நான் எப்பவுமே ப்ரிஃபர் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஓடிஜி தான். சீரொட்டி rava, sugar, baking soda, baking powder, கொஞ்சமாக சால்ட்டு, பால், ஏலக்காய், மைதா, நெய், கொஞ்சம் ஆயில். நம்ம எல்லாத்தையும் மிக்சியில் போட்டுக்கலாம். சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இதை மட்டும் நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். அப்போ தான் இது அரைப்படும். நல்லா அரைச்சாச்சு. இதை நம்ம எடுத்துக்கலாம். இதை நம்ம அரைச்சிக்கலாம். நம்ம 50 செகண்ட்ஸ் அரைச்சிக்கலாம். அதுக்கு மேலே அரைக்க வேண்டாம். நம்ம லைட்டாக இதை டேப் பண்ணிக்கலாம். கரெக்டாக 10 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம உள்ளே வச்சிடலாம். உள்ளே வச்சு பேக் பண்ணிடலாம். இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு பேக் பண்ணுறதுக்கு செட்டிங் பண்ணிடலாம். நம்ம பேக் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு 180 டிகிரி செல்சியஸ் செட் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு வந்து ஃபங்க்ஷன் வந்து பேக் மோடு வச்சிடுறோம். டைமிங் பார்த்தீங்கன்னா ஒரு 40 மினிட்ஸ் வைக்க போகிறோம். 180 டிகிரி செல்சியஸில் பேக் மோடில் 40 மினிட்ஸ் நம்ம பேக் பண்ணுறோம். 40 மினிட்ஸ் ஆனதுக்கப்புறம் எப்படி இந்த கேக் வந்திருக்குன்னு பார்க்கலாம். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம்.
40 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம வெந்திருக்கான்னு நம்ம பார்க்கலாம். பர்ஃபெக்டாக பேக் ஆயிடுச்சா அப்படிங்கிறத நாம் இந்த குச்சி வச்சு டெஸ்ட் பண்ண போகிறோம். வாங்க. சூடாக இருக்கும், கேர்ஃபுல்லாக நம்ம எடுக்கணும் இதை. பாருங்க, நீட்டாக எதுவுமே ஒட்டவே இல்லை. ஸோ பர்ஃபெக்டாக பேக் ஆயிருக்கு. நம்ம எடுத்துடலாம். சுட சுட சூப்பரான rava cake ரெடி ஆயிடுச்சு. வாங்க கட் பண்ணி சாப்பிட்லாம். சூடாக இருக்கு. ஸோ நம்ம இதை எடுத்துக்கலாம்.
ஓகே.
வாவ், பார்க்கவே ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இது எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா டெக்ஸ்சர் சூப்பராக இருக்குது. பாருங்கள், உடச்சி காட்டுறேன். Spongy, tasty, yummy.